எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். கவர்ச்சியான அமுல் பேபி ரிஷபராசி நண்பர்களுக்கு 2025வது வருஷம் மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுனா பாம்புடைய தலை, கேதுனா பாம்புடைய வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகுனா அழிவு, கேதுனா பிரிவு. இந்த ரெண்டு கிரகங்களுமே எங்க இருந்தாலும் கெடுபலன்களை தான் தருவாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த அமைப்புகளும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது முழுமையா அந்த கிரகத்தோட பலன்களையும் அந்த வீட்டுடைய பலன்களையும் நல்லபடியா தருவாங்க. இந்த ராகு கேது பயிற்சியில ராகு எந்த ராசிகளுக்குமே கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். கேது பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ராகு ஏன் எந்த ராசிக்கும் கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான், அதாவது மே 15ஆம் தேதி குரு பயிற்சி ஆகிறார். குரு இப்ப ரிஷபராசியில் இருக்கிறார். மே 15ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா கும்பத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். அதனால ராகுனால எந்த ராசிக்காரங்களுக்குமே இந்த பயிற்சியில கெடுபலன்கள் இருக்காது. உங்க ராசிக்கு ராகு 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கேது 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். என்னடா இவங்க ரிவர்ஸ்ல வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள் தான். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர்பாதையில சுத்துவாங்க. எப்ப வக்ரமாகறாங்களோ அப்ப மட்டும் அவங்க ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துற மாதிரி நமக்கெல்லாம் தெரியும். உங்க ராசிக்கு ராகு 10ஆம் இடத்துக்கு வர்றது ஜோதிட விதிப்படி பாவர்கள் 3, 6, 10, 11 இருப்பது யோகம் அப்படிங்கிற விதிப்படியும், ராகு சுபர்களோட தொடர்பை பெறும்போது மிகப்பெரிய நல்ல பலன்களையும் யோகத்தையும் தருவாரு அப்படிங்கிற விதிப்படியும் ராகு இப்ப குரு மாதிரியே செயல்பட போறார்.
10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அதனால உங்களுக்கு பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சி கிடைக்க போகுது. தொழில் மூலியமா தனத்தை அள்ளி கொடுப்பாரு ராகு. தொழிலால உங்களோட மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. தொழிலை மேலும் விரிவுபடுத்தக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். தொழில்ல வேறு மதத்தை சேர்ந்தவங்க, வேற இனத்தை சேர்ந்தவங்க, வேற மொழியை சேர்ந்தவங்களோட தொடர்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க உங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருப்பாங்க. உங்களுடைய தொழிலை உயர்நிலைக்கு எடுத்துட்டு போறதுக்கு அவங்களுடைய உதவி கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு உங்க தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தொழிலை நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு கொண்டு போவீங்க. தொழில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் கிடைக்கும். தொழில் மூலமா வரக்கூடிய பணத்துல தங்கம் வாங்கி சேர்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க யார குருவா நினைக்கிறீங்களோ அவங்களே உங்க தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரமா இருக்க போறாங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 4ல இருக்கிறார். இங்க கேதுவுக்கு பாவ கிரகங்களோட தொடர்பு இல்லாம இருக்கிறது ஒரு வகையில ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா கேதுவோட வேலை என்ன? மாற்றத்தை கொடுப்பது, பிரிவை ஏற்படுத்துவது, ஞானத்தை கொடுப்பது. வேலை காரணமா அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அம்மாவோட கருத்து வேறுபாடுகள் செஞ்சுக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வேலையில இடமாற்றம் வர வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பழைய வண்டியை வித்துட்டு புதிய வண்டி வாங்க வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வண்டியை யாருக்கும் இந்த நேரத்துல ஓசு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டியோட புக்கு, இன்சூரன்ஸ் காப்பி, லைசன்ஸ் எல்லாத்தையும் பக்காவா ரெடி பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஹெல்மெட் கண்டிப்பா போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. டிராபிக் ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்றது இந்த நேரத்துல உங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியிலான பொதுவான பலன்கள் தான். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கோடி பேருக்கானது. இந்த கோச்சார பலன்கள் 20% பலன்களை மட்டுமே தரக்கூடியது. உங்க சுய ஜாதக பலன்கள் தான் 80%. ராசி பலன்கள் எனக்கு வேலை செய்யல அப்படின்னு சொல்றவங்க உங்களுடைய சுய ஜாதகத்துல சந்திரன் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. சந்திரன் அமாவாசை சந்திரனா இருக்கக்கூடாது, சந்திரன் கிரகணமாய் இருக்கக்கூடாது, சந்திரன் சனியோட சேர்ந்து இருக்கக்கூடாது, சனியோடைய பார்வையில் இருக்கக்கூடாது. சந்திரன் வளர்பிறை அஷ்டமி தேதியிலிருந்து தேய்பிறை அஷ்டமி தேதிக்குள்ள இருக்கணும், ஆனா பங்கப்படாம இருக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் ராசி பலன் கண்டிப்பா பலன்களை கொடுக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.